ஹாய் ஹலோ மக்களை, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, நம்ம ஏரியாவில் வந்து வெள்ளம் வந்துருந்தது உங்களுக்கு தெரியும். அந்த வெள்ளத்துக்கு பிறகு நம்ம ஒவ்வொரு வேலையாக நம்ம தோட்டத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு பங்கு தான் இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோட்டர் வந்து வெள்ளத்தில் நனைஞ்சதுனால அதை கலத்தி கொண்டு போய் காய வைக்கிறதுக்காக தான் இப்போ வந்து மோட்டரை கலத்த வந்திருக்கோம். அதுக்கு முன்னால் விவசாய ரிலேட்டடாக உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பற்றி நாங்கள் ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி போடுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. வந்த வெள்ளத்தில் வந்து நம்ம வாழை தோட்டங்கள்லாம் வெள்ளத்தில் நின்று பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நம்ம மோட்டருக்கு மேலேயும் வெள்ளம், அதாவது மோட்டர் மூக்குலையும் தண்ணி போயிருந்துச்சு. மோட்டருக்கு மேலே எப்படி பார்த்தாலும் 2 அடி வரைக்கும் தண்ணி கிடந்த காரணத்தினால நம்ம மோட்டரில் பேரிங்கும் போயிருக்கு. அது போக நமக்கு வந்து அந்த காயில் சுற்றிருப்பாங்களா, செம்பு காயில், அது வந்து நம்ம கலத்தி காய வைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அப்படி போட்டு விட்டோம் அப்படின்னா எரிஞ்சு தான் அது வந்து நமக்கு அதிக அளவு செலவு வைக்கும். இதே இது அந்த செம்பு காயில கலத்தி நம்ம காய வச்சு அதுக்கு வார்னிஷ் மேலே அடித்து நம்ம மாட்டிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து 5000 10,000ன்னு செலவாகிறத குறைச்சி நமக்கு வந்து 1000 2000ங்கிறதுல முடியும். அதுக்காக தான் நம்ம வந்து இன்றைக்கி என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையிலே சாக்கு எடுத்துக்கிட்டு நேராக நம்ம கிளம்பிட்டோம். எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோட்ரு வெயிட் வந்து ரொம்ப கம்மியாலாம் இருக்காது. எப்படி மோட்ரு பார்க்க சின்னதாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் இந்த மோட்டரோட வெயிட் எப்படி பார்த்தாலும் ஒரு 60 கிலோ வரைக்கும் இருக்கும். இந்த மோட்டரை வந்து 2 பேர் சேர்ந்து சைக்கிளை தூக்கி வச்சு குறைஞ்சது 1 கிலோமீட்டர் அளவுக்காவது உருட்டிட்டு வர வேண்டியிருக்கும். எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கரையோர பகுதிகளோட தான் தூக்கிட்டு வர முடியும். தோட்டத்துக்குள்ளோடி சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு சவுதியாக இருக்கும். அந்த சவுதிக்குள்ள நம்ம வந்து அந்த மோட்டர் தூக்கிக்கிட்டு நடக்கிறதுங்கிறது ரொம்பவும் ஈஸியான வேலை இல்லை, ரொம்ப கஷ்டமான வேலை. அதனால் நம்ம சாக்கு எடுத்துகிட்டு நேராக சைக்கிளையும் கொண்டுக்கிட்டு நேராக நம்ம குளத்தாங்கிற ஓரமாக நடந்து கொண்டு போக ஆரம்பிச்சிட்டோம். சரி, நீங்கள் வந்து மோட்டரை சைக்கிள் வச்சு கொண்டு வர போகிறீங்க, சாக்கு எதுக்கு அப்படிங்கிறதையும் கேட்பீங்க. இந்த சாக்கு வந்து என்ன பர்பஸ்க்காக அப்படின்னா, நம்ம வந்து அந்த மோட்டர் தூக்கி அந்த சைக்கிள் வைக்கிறதுக்கு முன்னால் சாக்கு விரிச்சிட்டு அதுக்கு மேலே மோட்டர் தூக்கி வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மோட்டரும் அந்த சாக்கு வந்து அப்படியே டைட்டாக பிடிச்சிக்கிடுவோம். அப்படி இருக்கத்தக்க நம்ம மோட்ரு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வழுவி கீழே விழாது, அதாவது ஸ்கிட்டாகி கீழே விழாது. அதை தடுக்கிறதுக்காகவும், அது போக நம்ம உருட்டிட்டு வரும்போது நம்ம மேலே வந்து அந்த சைக்கிளை சாய வச்சுக்கிடுவோம். அப்படி சாய வைக்கிறதுனால அந்த சாக்கு வந்து நம்ம மேலே வந்து அழுத்தாமல் இருக்கும். அதுக்காகவும் இந்த சாக்கு யூஸ் ஆகும். அதனால தான் சாக்கு எடுத்துகிட்டு காலையில எங்கள் அப்பா சைக்கிளையும் கொண்டுக்கிட்டு நேராக நம்ம மோட்டருக்கு கிளம்பி வந்துட்டோம். நீங்களே பாருங்கள் நம்ம எந்த ஏரியாவிலோடி நடந்து போகிறோம் அப்படின்ட்டு பாருங்கள். அதாவது அந்த பக்கம் வந்து குளம், இந்த பக்கம் வந்து தோட்டம். இன்னும் வந்து வெள்ளத்தில் ஏற்பட்ட அந்த தண்ணிலாம் காயாமல் இருந்த காரணத்தினால நம்ம வந்து தோட்டத்துக்கு தண்ணி பாய்க்க மாட்டோம். அதனால் இந்த டைமிங்கில் நம்ம மோட்டர்லாம் கலத்தி கொண்டு போய் கொடுத்தா தான் சீக்கிரமாக நமக்கு அது வார்னிஷ் அடித்தோம் அந்த காயில் காய வச்சு, அது போக பேரிங் 2 வாங்கி போடணும், அதையும் அவங்க வாங்கி போட்டுருவாங்க. ஏன்னா அந்த வெள்ளம் வந்த டைமிங்கில் வந்து நிறைய மோட்ரு வந்து அந்த ஒர்க் ஷாப்பில் கிடந்துச்சு. அதனால் நம்ம இதையும் சீக்கிரமாக கலத்தி கொண்டு போய் கொடுத்தா மட்டும்தான் நமக்கு வேலை வந்து வேகமாக முடியும். அதனால் இன்றைக்கி வந்து நம்ம மோட்டர் தூக்குறதுக்காக காலையிலே கிளம்பி வந்துட்டோம் தோட்டத்துக்கு. கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ஒரு கரை ஃபுல்லாக புல், அதுக்கு அடுத்த கரை பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து குளம், குளத்தாங்கரை குளம், அதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தோட்டம், இந்த மாதிரி தான் இருக்கும். இதே இதில் ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு நம்ம போய் தான் அந்த மோட்டர் தூக்கிட்டு வர வேண்டி இருக்கும். நம்ம இப்போ வந்து சைக்கிளில் மோட்டரை ஏற்றிட்டோம். இந்த மோட்டரை தூக்கிட்டு உருட்டிட்டு வந்துட வேண்டியதான். சரி, நீங்கள் போகிறீங்களே, இந்த பாதை வந்து ஒன்று போல் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒன்று போல் இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா 1-2 இடங்களில் பெரிய பெரிய பள்ளங்கள் இருக்கும். அதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு கதவு மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டோம், மரக்கதவு. இது வந்து எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பள்ளம் ரொம்ப இதாக இருந்துச்சு, அதாவது சோல்டிங் மாதிரியோ இல்லை மண் அரிச்சிருந்துச்சி அப்படின்னா அந்த இடத்துல அந்த கதவை போட்டு சைக்கிளை மேலே உருட்டிட்டு போயிடுவோம். சரி, நீங்கள் வந்து 60 கிலோ மோட்டர் வந்து சைக்கிள் வச்சுட்டீங்க, உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அவ்வளோ பேருக்குமே தெரியும், ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும். அவ்வளவு பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணி நம்ம ரெடி பண்ணி தான் நம்ம வந்து விவசாயத்தில் வந்து காய்கறிகளோ பழங்களோ நம்ம வந்து நினைப்போம் விவசாய பொருட்கள் வந்து ரேட்டு அதிகமாக போயிட்டு ஐயோ ரேட்டு கம்மியாக இருக்குது, இதுக்கு எதுக்கு இவ்வளோ ரேட்டு அப்படின்ட்டு நினைப்போம். ஆனால் ஒவ்வொரு விவசாயிகளுக்கு தான் தெரியும் அந்த பொருள் விளைய வைக்கிறதுக்குள்ளே என்னென்ன பொருள்லாம் ரிப்பேர் ஆகுதோ. இப்போ மோட்ரு இருக்கலாம், இல்லை கரண்ட் வராமல் இருக்கலாம், இல்லை தண்ணி வராமல் இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். இல்லை அந்த செடிகளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சால்வ் பண்ணி நம்ம வந்து விவசாயம் பார்த்து அதை தார் வெட்டி அதை கொண்டு வர்றது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது அந்த விவசாயிகளுக்கு தான் தெரியும். அந்த விதத்தில் நம்ம இன்றைக்கி அந்த சைக்கிள் வச்சு அந்த மோட்டர் எடுத்துகிட்டு நேராக நம்ம உருட்டி கிருட்டு கிருட்டுன்ட்டு ரோட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டோம். நீங்களே பாருங்கள், இந்த மோட்டர் தான் சொல்கிறோம். இந்த மோட்டர் தான் நம்ம கொண்டு போய் நீட்டாக வேலை பார்த்து கொண்டு வந்து மாட்ட போகிறோம். உங்களுக்கு விவசாய ரிலேட்டடாக எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். விவசாயம் பழகு, விவசாயம் என்றும் செழிக்கட்டும். சரி பேட்டர் போய் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.